இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
நாம் ரொம்ப குறைவாக நம் வாழ்வில் அறிந்து கொள்வது எதை பற்றினா ஓவியத்தை பற்றி. எளிதாக பேச்சு போய் சேர்ந்துடும், ஓரளவு படிச்சிருவாங்க, ஓரளவு இசை கூட தெரிஞ்சிடும் நல்லா இருக்குன்னு. இல்லைன்னா ரவி சுப்பிரமணியம் அவர்கள் பாடிய பொழுது இந்த அரங்கத்தில் இருந்த எல்லாரும் ஆ அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் ஓரளவு இசையும் அறிஞ்சிடும். அதில் கடைசி அறிவு வந்து என்னை போன்றவர்களுக்கு எதில் இருக்கும் அப்படின்னா ஓவியத்தில் இருக்கும். ஓவியம் பற்றி ஒன்றும் பெருசாக புரிதல் இருக்காது. நீங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின வள்ளுவரை கொண்டாடுவோம் நம்ம. வள்ளுவர் காலத்தில் ஒருத்தன் படம் வரைஞ்சிருப்பான்ல, அவன் யாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஓவியத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் ஓரளவு தெரியும் சும்மா சொல்லிக்கிறேன், ஒன்றுமே தெரியாது. என் மகள் ஓவியம் படிக்கணும்னு சொன்னோடனே நமக்கு தெரிஞ்ச நம்மகிட்ட இருக்கவர் வந்து மருதண்ணன் தான். அது சம்மந்தமாக ஏதாவது ஆலோசனை சொன்னால் அவர் சொல்லட்டுமே சொல்லி என் மகளை கொண்டு போய் விட்டேன். என் மகளும் அண்ணனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நானும் அக்கா உட்காந்து ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் வந்து என் வாழ்நாளில் பெரிதும் மகிழ்ந்தது என்றைக்குன்னா அன்னைக்கு தான். ஏன்னா மருதனோட இணையாக எல்லா பேர்களும் சொல்லி வண்ணங்கள் சொல்லி கோடுகள் சொல்லி பேசுகிற அளவுக்கு நம்ம மகன் இருக்காளேங்கிற மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா? உலகத்தில் வேற என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும்? நம்ம யாரை ஆளுமையாக நினைக்கிறோமோ, யாரை ஆளாக நினைக்கிறோமோ, யாரை அறிவாக நினைக்கிறோமோ அவர்களோடு இணையாக நம் பிள்ளைகள் பேசுவார்கள். தம்மில் தம் மக்கள் அறிவுடையவர் தான் மகிழ்ச்சி. என்னை விட என் புள்ள பெரும் பணம் சம்பாரிச்சு முட்டாள் மக்கா இருந்தானா என்ன ஆகும் இல்லையா? எது சிறப்பு? நம்ம புள்ள நம்மளை விட அறிவுடையாக இருக்குது. அப்போ மருதண்ண சொன்ன யோசனையின் பேரில் இப்போ என் மகன் நேரடியாக அவர்கிட்ட பேசிக்கிறா எல்லாத்தையும். அதுதான் அண்ணனுடைய சிறப்பு கூட. அண்ணன் எனக்கு முந்தைய தலைமுறை. இந்த அரங்கத்தில் இருக்க இளைஞர்கள் ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்தா அதில் பத்து பேர் ஒரு ஆள் நான் வந்துடுவேங்கிற பெரிய மகிழ்ச்சி. இந்த மாதிரி கூட்டத்துக்கு அடிக்கடி வரணும். ஏன்னா எல்லாம் அண்ணன் செட்டு பூரா வேறு செட்டு. அண்ணன் என்னையை தாண்டி என் மகளோட என்ன நட்பாக இருக்குது இருக்கு இல்லையா, அதுதான் இவ்வளோ பெரிய திருவிழா கூட்டத்தை கூட்டியது இருக்குது. நாசர் சொல்கிறாரு என்னை படம் வர அப்படின்னு உற்சாகப்படுத்துறது அவர் தான். கோபாலன் சொல்கிறாரு போ சண்டை போட்டு அப்படின்னு என்னை உற்சாகப்படுத்துறது அவர் தான். அப்படி அப்போ தன்னுடன் வள வளருபவர்களை தன்னுடன் வருபவர்களை வளர்க்க வேண்டும் என்று நினைப்பதற்குல்ல, அதுதான் ஒரு பெரிய மிகச்சிறந்த குணம்.
நானும் படம் வரைகிறேன், நீ வரைகிறது படமா நாசர் கேட்டிருந்தா நாசர் இன்னைக்கு வந்துருப்பாரு இங்கே. நாசர் யாராவது சொல்லுவாங்க, என்ன மருதுக்கு ஒரு பாராட்டலாம் இருக்குதா? பாராட்டல, அவரெல்லாம் ஒருத்தரையும் பாராட்டவே மாட்டார், அவருக்கு பாராட்டலாவா அப்படிப்பாரு. ஆனால் ஒரு வார்த்தை சொன்ன உடனே கிளம்பி வருவதற்கான காரணம், மருது அவர்கள் நீ ஒரு சும்மா பொம்மை தலை போட்டு போதும், ரெண்டு கையும் காலும் போடு, போட்டால் உனக்கு தெரியுமில்ல அது கதாநாயகின்னு வச்சுக்கலாம் போதும், அதுதான் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் அவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குதுன்னு நினைக்கிறேன் நான். மருது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஓவியராக அறியப்பட்டவரான்னு தெரியல, ஆனால் எல்லார் வாழ்விலும் அண்ணனாக, தந்தையாக, தம்பியாக, ஒரு நண்பனாக அறியப்பட்டவராக தான் இருக்கார் இங்கே எல்லாருக்கும். நான் அவர் வீட்டுக்கு போயிருந்த பொழுது என் மகள்கிட்ட பேசியிருக்கோம், எனக்கு ஒரு கதை சொன்னார் அவர். நான் வந்து இந்த பெரும்பான்மையான கிறிஸ்தவ வீடுகளில் வந்து ஒரு வணங்கும் கை இருக்கும், ப்ரேயிங் ஹேண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த கை வந்து பெரும்பாலும் யாருடைய கை என்பதை பற்றி நமக்கு இருக்காது. ஒன்று வந்து அன்னை தெரசாவுடைய கைன்னு சொல்லுவோம், அப்புறம் இயேசு கிறிஸ்துவுடைய கைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த கையை வரைஞ்சவர் வந்து ஆல்பிரட் டூடர் டூரர்னு ஒருத்தரான், பதினைந்தாம் நூற்றாண்டு. அந்த ஆல்பிரட் டூரர் வந்து யாருன்னா, அவர் வரைந்த ரைனாசரஸ் வந்து ரொம்ப பாப்புலர், காண்டாமிருகம். ஏன் அது ரொம்ப பாப்புலர் அப்படின்னா, பதினைந்தாம் நூற்றாண்டில் காண்டாமிருகத்தை பார்க்காம ஆல்பிரட் டூரர் வரைஞ்சது தான் அந்த காண்டாமிருகம். அந்த காண்டாமிருகம் எப்படி போன காண்டாமிருகம்னா, ராஜஸ்தானுடைய அன்றைய சுல்தான் தன்னுடைய போர்ச்சுகல் ஃப்ரெண்டு மேனுவல்ங்கிற மன்னனுக்கு பரிசாக அனுப்பி வைக்கிறாங்க குஜராத்லேருந்து. போர்ச்சுகல் மன்னன் வந்து மகிழ்ந்துடுறான் அந்த காண்டாமிருகத்தை பார்த்து. ஏன்னா கிரேக்க காலத்தில் இருந்தது ஐரோப்பாவில் காண்டாமிருகம், அது பேர் காண்டாமிருகம் இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஒரு காண்டாமிருகம் வந்திருக்கு நமக்கு அப்படின்னு போராள் வராளெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சு மகிழ்றான் அந்த மேனுவல். இப்போ மன்னனுக்கு போர் அடிக்கும்ல, வேலை இல்லைல்ல, சும்மால இருப்பான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், இதுவரையும் நம்ம பார்த்த மிருகத்திலே பெரிய மிருகம் யானை தான். இப்போ யானை மாதிரி ஒன்று வந்திருக்கு, சும்மா தான் இருக்கும். யானைக்கும் காண்டாமிருகத்துக்கு சண்டை விட்டு பார்ப்போம் எது வலிமையானதுன்னு. மன்னர்களை தானே செய்வாங்க வேலை இல்லாட்டினா. ஓகே, சண்டை விட்டு பார்ப்போம்னா கூடே கூடிடுச்சு. கூடுனா கமான் கமான் ஒரே ஆரவாரமாக இருக்குது. யானை அவ்வளோ சத்தத்துக்கு பழக்கப்படல, காண்டாமிருகம் பேசாமல் நிற்கிது. யானையால் என்னென்னா காண்டாமிருகத்தை கண்டு வர்ற அச்சத்தை விட இந்த சத்தத்தில் வர்ற அச்சத்தில் பிச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஓடிடுது. அந்த போட்டி நடக்கவே இல்லை. ஆனால் பிச்சுக்கிட்டு ஓடினதுனால காண்டாமிருகத்தை கண்டு பயந்ததாக எண்ணி மேலூர் அந்த மன்னன் காண்டாமிருகம் தான் உலகத்தில் வலிமையானதுன்னு அறிவிச்சிடுறான். அறிவிச்சிட்டு அவன் நினைக்கிறான், எனக்கு பிடித்த எனக்கு பரிசாக வந்த இந்த சிறந்த பொருளை நான் ஒருத்தருக்கு பரிசாக கொடுக்கணும். இப்போ யாருக்கு கொடுக்குறது அப்படி முடிவு பண்ணி இத்தாலிய போப்புக்கு பரிசாக கொடுக்குறேன்னு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணி ஒரு தெப்பம் கட்டி காண்டாமிருகத்தை ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி, காண்டாமிருகம் உள்ளுக்குள்ளே அசையாமல் இருக்கணும்ல தெப்பம் போகும்போது, அதனால அதை சங்கிலியால் கட்டி கூண்டுக்குள்ளே எல்லாம் பண்ணி போப்புக்கு அனுப்பி வைக்கிறான். போப்புக்கு தகவல் போகுது. போனால் கணந்தாங்காமல் இத்தாலியை போய் சேர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாட்டிக்கல் மைல் முன்னாடி அந்த தெப்பம் சரிஞ்சு காண்டாமிருகம் போய் சேர்ந்துருது. பெரிய வருத்தம் மன்னனுக்கு, என்னடா அது போய் சேரலையேன்னு. அப்போ போர்ச்சுகலில் இருந்த ஒரு வேலண்டைன், நம்ம ஆல்பர்ட் டூரர் இருக்கார்ல, வணங்கும் கை வரைஞ்சவர், அவர்கிட்ட சொல்லி காண்டாமிருகத்தை வரைப்பான்னு விவரிக்கிறார் அவர். அப்படி அவர் லெட்டரில் எழுதுனதை கேட்டு ஆல்பர்ட் டூரர் வரைஞ்ச அந்த காண்டாமிருகம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ காண்டாமிருகமாகவே இருக்கும். அதனால அந்த காண்டாமிருகம் ரொம்ப புகழ்பெற்ற ஓவியம். அதை விட சிறந்தது என்ன அப்படின்னா, சுவாரஸ்யம் என்னென்னா, அந்த ஆல்பர்ட் டூரர் ஓவியரான கதை. ஆல்பர்ட் டூரர் வந்து பதினொ பதிமூணு சகோதரர் கூட பிறந்தவர், பதினாலு பேர் மொத்தம். இவரை போலவே அவர் அண்ணனுக்கும் ஓவியனாகணும்னு ஆசை. அப்பா கிட்ட போய் சொன்னால் அப்பா சொல்கிறாரு, ரெண்டு பேரெல்லாம் என்னால் படிக்க வைக்க முடியாது, ஒருத்தனை தான் படிக்க வைக்க முடியும். அகாடமிக்கு ஒருத்தனை அனுப்புகிறேன், யார் போகிறீங்க அப்படின்னா, அண்ணனு தம்பி ராத்திரி போர்வைக்குள்ளே ஒரு ரகசிய திட்டம் திட்டுறாங்க. ஆல்பர்ட் டூரரும் அவருடைய அண்ணனும். காசை சுண்டி போடுவோம், யார் தலை விழுகுதோ அவர் போவோம் அப்படின்னு காசை சுண்டி போடுறாங்க. ஆல்பர்ட் டூரர் தலை கேட்குறாரு, தலையே விழுகுது. அண்ணன் சொல்கிறார், நான் வேலை பார்க்குறேன், நீ போய் படி அகாடமிங்க, படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் போகிறேன். சரின்னு போகிறாரு. ஆல்பர்ட் டூரருக்கு இயல்பிலேயே படம் வரையும் திறன் இருந்ததுனால மூன்று ஆண்டுகளில் அவருடைய ஆசிரியரோட சிறந்த ஓவியர் ஆகிறாரு. அந்த ஓவியங்கள் நல்ல விலைக்கு விற்கிது. நாலாவது வருஷம் சொந்த ஊருக்கு ஜெர்மனிக்கு வரும் பொழுது ஒரு செல்வந்தனாக வந்து சேர்றார் ஆல்பர்ட் டூரர். வந்து அவர் அண்ணனை பார்த்து சொல்கிறாரு, அண்ணன் நான் போனேன், படித்தேன், ஓவியத்தை விற்றேன், பணக்காரன் ஆகிட்டேன். இப்போ நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ போ படிக்க அப்படின்னா ஆல்பர்ட் டூரர் அண்ணன் கால் சட்டைக்குள்ளே விட்டிருந்த கையை எடுத்து வெளியே நீட்டுறாரு. நீட்டுனா சுரங்கத்தில் வேலை செஞ்சு அவருடைய விரல்களில் உடைய வேண்டிய இடம் பாக்கி இல்லாமல் ஒவ்வொரு கையும் பதினஞ்சு தடவை விரல்கள் உடைந்து கூடியிருக்கு, கூடி வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு. அப்போ அந்த அண்ணன் சொல்கிறாரு, ஓவியம் போல காரியங்களை செய்வதற்கு என்னுடைய விரல்கள் இனிமேல் ஒத்துழைக்காது, அதனால நான் பரவாயில்ல அப்படிங்கிறாரு. கேட்ட ஆல்பர்ட் டூரர் ஒரு பெரிய மனக்குமைச்சலுக்கு ஆளாகிறாரு. தன்னால் தானே தன் அண்ணன் கைப்படி ஆனது அப்படின்ட்டு, எனக்காக ஒரே ஒரு தடவை கும்பிட்ற போஸ்ட் கொடு, நான் வரைகிறேன்னு சொல்லி ஆல்பர்ட் டூரருடைய அண்ணனுடைய கை தான் இன்னைக்கு கிறிஸ்தவ வீடுகள் எல்லா இடத்துலையும் ப்ரேயிங் ஹேண்ட்ஸாக இருக்குது. அந்த விரலை இப்போ பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருக்கும், அந்த சுண்டு விரல் வளைஞ்சிருக்கும். இந்த கதை எனக்கு மருதன் தான் சொன்னார். நான் சொன்னேன், அண்ணே படம்லாம் அப்புறம் வரையலாம், முதல்ல இந்த படம் வரைஞ்ச படங்களை பற்றி எழுதுங்க முதல்ல, இதை யாராவது சொல்லணும்ல இல்லையா? கொஞ்ச நாள் கழிச்சு அது எங்கேன்னு இந்த நாட்டில் சொல்லிடுவாங்க, அந்த கை எங்கேன்னு சொல்லிடுவாங்க. கரெக்டா? நான் இப்படி தான் போன வாரம் திருப்பூரில் போய் பேச போனேன். திருப்பூரில் போய் பேச போன போது காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு அதுக்கு ஒரு பெரும் தகராறு பண்ணிட்டாங்க. யார்? நாங்கள்லாம் போனதுக்கப்புறம் நாங்கள்லாம் போனதுக்கப்புறம் அதை எப்படி சொல்லலாம் காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு அப்படின்னு. நம்ம கோவை ராமகிருஷ்ணனுடைய தோழர்கள்லாம் இருந்தாங்க, தந்தை பெரியார் திராவிட கழகம். அவங்கெல்லாம் இப்போ என்னப்பா செய்யலாம், காந்தி வேணாம் தற்கொலை பண்ணிட்டாரு சொல்லிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன், அதுவும் சொல்லாதீங்க, கொலைன்னு வருது, இனிமேல் காந்தி டைஃபாய்டில் செத்தாருன்னு சொல்லுங்க.
அப்படி தான் சொல்லணும். உடனே உடனே ஒரு அறிக்கை எனக்கு வேறு ட்விட்டரில், karu palaniappan உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்ற படியேற நேரிடும் அப்படின்னு. நம்ம விஜயசங்கர் இருக்கார் பாருங்க, ஆமாம், நம்ம ஃப்ரண்ட்லைன் விஜயசங்கர் சார் தான் சொன்னார், ஐயோ தயவு செஞ்சு போய் சொல்லுங்க, ஏன்னா தொண்ணூற்றி நாலில் கோபால் கோட்ஸை கொடுத்த பேட்டி இருக்குது, நாங்கள் ஆர்எஸ்எஸ் தான்னு. கோபால் கோட்ஸை யாருன்னு சொல்லணும், அது யாருன்னா நாதுராம் கோட்ஸையோட அண்ணன். நாங்கள் ஆர்எஸ்எஸ் தான், எங்களை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இவன், ஏன் எங்கள் குடும்பமே ஆர்எஸ்எஸ் குடும்பம்னு சொல்கிறாங்க, சரியா? அந்த ஆர்எஸ்எஸ் குடும்பம் தான் காந்தியை கொண்டாங்க. அதையே சொல்ல முடியல, ஏன்னா சொல்லாதுங்கிறான். அப்படிங்கும்போது இந்த வணங்குகையை பற்றிய வரலாறுலாம் நம்ம சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து மருதண்ண படங்களையெல்லாம் இங்கே வச்சுருக்கணும், அதெல்லாம் வைக்கலாம். மருதண்ணன் வந்து இன்னும் பெருசாக கொண்டாடிருக்கணும், கொண்டாடலாம். நாள் தான் இருக்குது இன்னும். நம்ம அண்ணன் திருமா சொன்ன மாதிரி நூறு வருஷம் இருக்க போகிறாரு, பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு பெரிய விழா நடக்க வேண்டியானே. ஆனால் அந்த விழாவில் ரொம்ப முக்கியமாக வைக்க வேண்டியது மருதனை வரைஞ்ச அம்பேத்கரும் பெரியாரும் ஒருவர் தோளில் ஒருவர் கை வைத்து கொண்டிருக்க பொருள் இருக்க படம் இருக்குல்ல, அந்த படத்தை கொண்டு வந்து பெருசாக முதல்ல வைக்கணும். தொடர்ச்சியாக இந்த பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் இந்த அரசியலை பற்றியும் என்னை போன்ற அடுத்த தலைமுறைக்கு, எனக்கு மட்டுமில்லாது என் மகளுக்கும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்க மருதவர்கள் கொண்டாடப்பட வேண்டியதுதான். ஆனால் எப்படி கொண்டாடணும்? அரசாங்கமும் சேர்ந்து கொண்டாடணும். நம்ம தெரிஞ்சவங்க பத்து பேர் சேர்ந்து கொண்டாடக்கூடாது. அதனால தான் பாலகிருஷ்ணன் சார் வந்து அரசாங்கம் ஒரு வீடு கொடுக்க வேணும்னு சொன்னார். உங்களுக்கு தெரியுமா, சோ தர்மனுக்கு வீடு கொடுத்துருக்கு அரசாங்கம். நீங்கள் சோ தர்மனுக்கு இருக்கா வீடு கொடுத்து நினச்சக்கூடாது இல்லையா? சோ தர்மன் வீடு கொடுத்துருக்கு, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எந்த எழுத்தாளருக்கு வீடு கொடுத்தாலும் சந்தோஷம்தான். ஆனால் மருதண்ணனுக்கு வீடு கொடுக்குறது ரொம்ப முக்கியம். அது அவர் கேட்க மாட்டாருங்கிறது தான் உண்மை. யாருமே கேட்க மாட்டாங்கல்ல. இயல்பாகவே கலைஞர்கள் விண்ணப்பித்தா விருது வாங்குவாங்க, வாங்க மாட்டாங்க. அது வந்து சேரணும். நீங்கள் ஒருத்தர் இந்த சமூகத்துக்கு சிந்திக்கிறவர் தான் பத்திரமா பாதுகாக்கப்பட வேண்டியவர். நான் சொல்லுவேன், என் வாழ்நாளில் நான் என்ன பேர் வாங்கிடக்கூடாதுன்னா, அந்த பஸ் ஸ்டாண்டில் மஞ்ச பையன் நிற்கிறார் பாருங்க, ரொம்ப நல்லவருங்க அப்படிம்பாங்க. வேண்டாம் எனக்கு. அவன் எப்படி சொல்லணும்னா, அவன் பஸ் ஸ்டாப்பில் நிற்கட்டும், அந்த ஆள் பெரிய காரில் போகிறான் பாரு, அவன் ரொம்ப நல்லவன் சொல்லணும். அப்போ தான் பக்கத்தில் கேட்குறவனுக்கு தெரியும், ஒரு நல்லவன் காரில் போவான் போல இருக்கு அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு பெரிய வீட்டில் மருதன் இருக்கும்போது அந்த ரோட்டில் போனேன்னா ஒரு பெரிய வீடு இருக்கும், அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஓவியர்னு சொல்லணும் இல்லையா? அப்படி சொல்கிற மாதிரி வச்சுக்கணும். அதனால தான் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இது நம்ம எல்லாருடைய பொறுப்பும்னாரு. அது என் ஒருவன் பொறுப்பல்ல, எல்லார் பொறுப்பும்னாரு. பொறுப்பை உணர்ந்த இந்த அரசும் இந்த முதல்வரும் ஆவணம் செய்வார்கள் நான் நம்புகிறேன். செய்ய வேண்டிய இடத்திற்கு முன்னெடுத்திருக்கோம், அது நடக்கட்டும். தொடர்ச்சியாக மருதண்ணனை பற்றி எல்லோரும் பேச காத்து கொண்டிருக்கிறார்கள். மருதண்ணனை பற்றி குறைவாக தெரிந்த நானே இவ்வளவு பேசுகிறேன், அப்படி நிறைவாக தெரிந்தவர்கள் இன்னும் நிறைய பேசுவார்கள். அதற்கு கூட தொடர்ச்சியாக அண்ணன் தொடர்ந்து பேசணும். மருதண்ணன் எனக்கு சொன்ன தகவல் போல, என் மகளுக்கு ஊட்டிய அறிவு போல தொடர்ச்சியாக வெளியே பேச வேண்டியது முக்கியம். உங்களுடைய ஓவியங்கள் ஒரு நூறு கதைகள் பேசக்கூடும், ஆனால் அது என்னை போன்ற அஞ்ஞானிகளுக்கு புரியாது. வார்த்தைகள் கேட்டே பழக்கப்பட்டவர்கள் நாங்கள். அதனால் இன்று முதல் நீங்கள் தொடர்ந்து பேச வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.